Hello மக்களே, welcome to Middle Class Gully Cricketers. Hi Prasad bro, hi Revanth bro. So அந்த ஒரு 2 month இது ஸ்டார்ட் ஆயிடுச்சு. RCB அண்ட் KKR season ஓப்பனர்ல ரொம்ப சூப்பராக விளாண்டுருக்காங்க. யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணல இந்த மேட்ச் வந்துட்டு இவ்வளோ ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸோட போகும் அப்படின்ட்டு. நல்லா ஸ்டார்ட் பண்ணாங்க. எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட பயங்கரமாகவே ஸ்டார்ட் பண்ணாங்க RCB. மொதல் 3 ஓவர்ஸ்ல 9 ரன்ஸ் தான் கொடுத்தாங்க. எகைன் அடுத்த 3 ஓவர்ஸ்ல வந்துட்டு ஒரு 43 ரன்ஸ் கிட்ட லீக் பண்ணி திரும்ப 6 ஓவர்ஸ் 60 அப்படிங்கிற மாதிரி திரும்ப ஒரு என்ன சொல்றது ஒரு இந்த அவங்களோட இதுக்கு அவங்களே இது பண்ணிட்டாங்க பவர் பிளேல. அண்ட் then திரும்ப வந்துட்டு ஒரு 10 ஓவர்ஸ் வரைக்கும் KKR வந்துட்டு நல்லா டாமினேட் பண்ணிட்டு இருந்தாங்க. அண்ட் then திரும்ப RCBயோட ஸ்பின்னர்ஸ் குருணால் பாண்டியா அண்ட் சுயாஷ் சர்மா. சுயாஷ் சர்மா ரொம்ப அடி வாங்கினாலும் லாஸ்ட் ஒரு ஓவர் நல்லா டீசெண்டா போட்டாரு. அண்ட் குருணால் பாண்டியா பத்தி சொல்லவே வேணாம். குருணால் பாண்டியா அவரோட எக்ஸ்பீரியன்ஸை யூஸ் பண்ணி சூப்பரா போட்டாரு. நெக்ஸ்ட் 10 ஓவர்ஸ் நல்லா போட்டாங்க. அந்த குருணால் பாண்டியாவோட எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப நல்லா யூஸ் ஆச்சு. அண்ட் என்ன சொல்றது, திரும்ப வந்துட்டு RCB அவங்க பேட்டிங் வந்துட்டு ஃபயர் பவர் நல்லா இருந்தது. எதிர்பார்த்தது தான். ஃபில் சால்ட் வந்துட்டு அவரோட பேட்டிங் ரெக்கார்ட் வந்துட்டு ஈடன் கார்டன்ஸ்ல ரொம்ப பயங்கரமா இருக்கு. யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க இந்த ஒரு 6 ஓவர்ஸ்ல 80ங்கிறது வந்துட்டு ஒரு மாதிரி முடிச்சிட்டாங்க. ஒரு என்ன சொல்றது, ஒரு இதுவே இல்லை, டைமே கொடுக்கல. KKR வந்துட்டு ஒரு சில மிஸ்டேக்ஸ் பண்ணாங்க. பவர் பிளேல வருண் சக்கரவர்த்தி எடுத்துட்டு வந்தது தப்பு. அண்ட் ஹர்ஷித் ராணா வந்துட்டு பவர் பிளேல எடுத்துட்டு வராது ஒரு தப்பு. ஸோ அந்த மாதிரி நிறைய இது பண்ணிருக்காங்க. ஸோ நம்ம ஸ்ட்ரைட்டாவே வந்துட்டு பிரசாத் ப்ரோட்ட போயிடலாம். பிரசாத் ப்ரோ, நீங்க என்ன நினைக்கிறீங்க? அதுக்கு முன்னாடி ஆக்சுவலா ஒரே ஒரு இது மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி நம்ம ரெகுலரா இனிமே வந்துட்டு டெய்லி ரிவ்யூஸ் பண்ண போறோம். ஸோ இன்னைக்கு வந்துட்டு நம்ம ஃபர்ஸ்ட் மேட்சோட ரிவ்யூ பண்றோம். பட் நீங்க வந்துட்டு MCGC believer back வந்துட்டு நீங்க ஆக்டிவேட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்ம வந்துட்டு டெய்லி இந்த பேனலிஸ்ட்ல நாங்க 3 பேரோட இருக்கிறோம். இப்போ நீங்க இந்த 3 பேர்ல யாராவது ஒருத்தர் மிஸ் பண்ணி நீங்க வந்து அந்த ஆப்பர்ச்சுனிட்டி யூஸ் பண்ணி உங்க பிடிச்ச டீமோட மேட்சுக்கு ரிவ்யூ பண்ணலாம். ஸோ ஹோப்ஃபுல்லி எல்லாரும் கண்டிப்பா வருவீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்த 2 months வந்துட்டு கண்டினியூஸா ரிவ்யூஸ் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஸோ அதனால கண்டிப்பா ஏதாவது ஒரு மேட்சுக்கு வந்துட்டு உங்க பிடிச்ச டீமுக்கான மேட்ச் ரிவ்யூ பண்ணிருங்க. That note நம்ம பிரசாத் ப்ரோட்ட போலாம். பிரசாத் ப்ரோ சொல்லுங்க, how was the season opener, எப்படி இருந்துச்சு?
It was actually KKR's game to lose. Actually 2008ல வந்து ஒரு மெக்குலம் பயங்கரமான ஒரு நாக் அடிப்பாரு IPL ஸ்டார்டிங்ல. 18th year வந்து அதுக்கு RCB revenge எடுக்கிற மாதிரி நான் ஃபீல் பண்றேன். ஏன்னா வந்து பிச் வந்து ரொம்ப டேம்பா இருந்தது. Ball was not coming on to the bat. Yash Dayal நல்லா ஸ்டார்ட் பண்ணாரு. 3 overs 9 runs. So அந்த 18 பால்ல 15 பால் டாட் பால். ஸோ அந்த 2 பவுண்டரி போனது கூட எட்ஜ் வாங்கி தான் போச்சு. அதுக்கப்புறம் வந்து இவரு எனக்கு என்னன்னே தெரியல, திடீர்னு இவரை தூக்கிட்டு வந்தாங்க, ரசிக் சலாம் தூக்கிட்டு வந்தாங்க. ரசிக் சலாம் வந்து ஹிட் டெக் போடுவார், அவர் ஹிட் டெக் போடுவார், ஒரு மாதிரி பேக் ஆஃப் லென்த் தான் போடுவாரு. ஸோ ஏன்டா, ஏன்னா Rahane struggles to play left arm spinners and left arm seamers and அவருக்கு ஸ்விங் வேற ஆச்சு. அதுக்கப்புறம் ஓகே ஃபைன், ரஹானே நல்லா இருந்தாங்க. But ஆக்சுவலா RCB is also gelling well as a team. They look more dangerous On paper as well as on field. யூஸ்வலா RCB வந்து ஆன் பேப்பர்ல தான் டேஞ்சரஸா இருப்பாங்க, but they're showing it on field thanks to Dinesh Karthik அந்த ஸ்கவுட்டிங் டீம் தான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து I think அந்த சுயேஷ் சர்மா ஒரு கேட்ச் விடுவாரு குவிண்டன் டிகாக். அதுக்கப்புறம் ரெண்டாவது பால், அதுக்கு அடுத்த பாலே அவுட் ஆவாங்க. எல்லாரும் போயிட்டு ஜாஷ் ஹேசல்வுட் அப்ரிஷியேட் பண்ணாம சுயேஷ் சர்மா போய் அவங்கள டேப் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு as a team they're form really well, looking very dangerous. I know it's very early call to say, but I think it's really dangerous. நீங்க ரொம்ப கரெக்டா ப்ரீஃப் பண்ணீங்க. I think 3 overs 9 runs and then they went on to score 100 runs. ஒரு நெக்ஸ்ட் ஒரு 7 ஓவர்ஸ்ல they score 70 runs, 10 runs per ஓவர்ல ஆடிட்டு இருந்தாங்க. ரஹானேக்கும் சுனில் நரேனுக்கும் ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு பார்ட்னர்ஷிப். அதுல 7, I think 11 six அடிச்சாங்கன்னு நினைக்கிறேன், 4 7 ஃபோர் அடிச்சாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதுல பவுண்டரிஸ்லேயே வந்து பயங்கரமா ஆடிட்டு இருந்தாங்க. ரஹானே வந்து ஒரு லுக்ஸ் வெரி டேஞ்சரஸ். அதுக்கப்புறம் அந்த Krunal Pandya I think pulled it back. I think அவர் ஒரு சர்ப்ரைஸ் பேக்கேஜா வந்து ஆர்சிபிக்கு பர்ஃபார்ம் பண்ணாரு. ஸோ அவர் பவர் பிளேல என்னதான் அவர் அடிச்சாலும் ஒரு நல்ல திங்ஸை புல் பேக் பண்ணாரு. அண்ட் ஆல்சோ இவரு லெஃப்ட் ஆர்ம் ஒரு சுயேஷ் சர்மா கூட நல்லா போடாது. ரசைகளுக்கெல்லாம் போட்ட வந்து ஒரு டெட்லி டெலிவரி, அதெல்லாம் வந்து அப்படியே கூகுளி போட்டாரு அவர் ஆக்சுவலா. ஸோ ஆர்சிபி வந்து நல்லா பண்ணாங்க ஆக்சுவலா. வந்து 10 ஓவர்ஸ் ஆஃப் ஸ்பின் போட்டாங்க. ஏன்னா 2 ஓவர்ஸ் ஆஃப் லிவிங்ஸ்டனும் போட்டாச்சு. எனக்கு என்ன சர்ப்ரைஸ் ஆச்சுன்னா பால் இவ்வளவு ஸ்பின் ஆச்சு. Okay, they have a left arm, KKR have a left arm spinner called as Anukul Roy. Anukul Roy ஆடாம இவனுங்க ஏன் வைபவ் அரோரா ஆடுறாங்கன்னு தான் நான் நினைச்சிட்டு இருந்தேன். அப்புறம் தான் தோணுச்சு, ரைட் நம்ம பிராவோ அங்க போலிங் கோச், ஸோ அவர் ஏதாவது சொல்லி குத்தி ஏதாவது பண்ணிருப்பாரு. ஏன்னா இந்த மாதிரி ஒரு டெட்லி, ஏன்னா சுனில் நாராயண் நீங்க பாத்தீங்கன்னா அவர் பவர் பிளேல போடல, 4 overs 27 runs 1 wicket. Varun Chakravarthy power பிளேல அடி வாங்கினாரு. அதுக்கப்புறம் கூட அவர் வந்து ஒரு மாதிரி டீசெண்டா தான் போட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ I think Vaibhav Arora வந்து 3 overs 42 runs and no 1 wicket தான் எடுத்தாரு. அந்த 3 overs 42 runs கொடுக்கறதுக்கு அந்த அனுகூல் ராயாவது வந்து அழகா போட்டு போயிருப்பாரு. ஸ்ட்ராட்டஜிக்கலி மிஸ்டேக்ஸ் இருக்கு. I think Bravo சொல்லிருக்கலாம், அந்த மூவ் வந்து எனக்கு ரொம்ப ஃப்ரீ ஆச்சு. But I think overall it's a good game of cricket. Good to see Kohli amongst runs, Phil Salt amongst runs. Patidar நல்லா ஆடிட்டு இருந்தாரு. Harshit Rana bowled really well, but unfortunately wicket விழல. So okay, Devdutt Padikkal the decent start. Kohli was happy to see Devdutt Padikkal as well. அவர் நல்லா டேப்லாம் பண்ணிட்டு இருந்தாரு. So overall a good start to the tournament. RCB on the winning ways, they're on the top of the table. So நாளைக்கு தான் வந்து ஓகே, நாளைக்கு ஓகே, பட் இன்னியோட match really happy with result.
சொல்லுங்க ரேவந்த், உங்களோட இனிஷியல் தாட்ஸ் என்ன? எப்படி இருக்கு உங்களோட இது ஆர்சிபி பத்தி சொல்லுங்க.
I think நான் ஃபர்ஸ்ட் கேகேஆரோட பேட்டிங்ல இருந்தே ஸ்டார்ட் பண்ணிடுறேன். அதுக்கப்புறம் ஆர்சிபி பத்தி ஃபைனல் டச் கொடுக்குறேன். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து அஜிங்கியா ரஹானே வந்து செம்ம நல்ல டச்ல இருந்தார். எனக்கு வந்து சிஎஸ்கேக்கு ஒரு மேட்ச் ஃபைனல்ஸ்ல அடிச்ச மாதிரி ஒரு நல்ல ஒரு நாக் வந்து நல்லா 50 லெக் சிக்ஸும் நல்லா ஸ்டார்ட் கொடுத்தாரு. சுனில் நேரா நல்லா சப்போர்ட் பண்ணாரு. ஸோ I think main என்னன்னா அவங்க வந்து குவிண்டன் டிகாக் வந்து போன வருஷமே அவருக்கு ரொம்ப சுமாரான ஐபிஎல் சீசன். ஸோ அவர் வந்து ஒரு ஓப்பனிங் பேட்ஸ்மேனா அவரை வந்து டாப் ஆர்டர்ல எடுத்திருக்காங்க. ஸோ அவருக்கு வந்து சுத்தமா பால் பேட்லயே மாட்டல. ஸோ அவரு வெங்கடேஷ் ஐயர் இவங்க ரெண்டு பேர் பேட்டிங்ல சுத்தமா சொதப்பினதுதான் வந்து I think ஒரு 220 230 போக வேண்டிய ஸ்கோர் வந்து ஈடன் கார்டன்ஸ் மாதிரி ஒரு கிரவுண்ட்ல வந்து 175 நின்றுச்சு. ஸோ I think அதுக்கு மெயின் ரீசன் வந்து ஹேசல்வுட், யஷ் தயால், குருணால் பாண்டியா இவங்க மூணு பேருமே வந்து நல்லா ஒரு ஈடன் கார்டன்ஸ் மாதிரி ஒரு பேட்டிங் ட்ராக்ல வந்து நல்ல ஒரு சிக்ஸ் எக்கானமி ரேட்ல போட்டு வந்து அப்படியே அவங்க பேட்டிங் விதமே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஸோ I think அந்த இடத்துலயே மேட்ச் தோத்து, அந்த இடத்துலயே மேட்ச் இந்த ஒரு ரெண்டு விஷயமே மேட்ச் அங்கேயே விட்டுட்டாங்கன்னு நான் சொல்லுவேன் கேகேஆர். ஏன்னா நீங்க ஈடன் கார்டன்ஸ் மாதிரி ஒரு கிரவுண்ட்ல வந்து 175 அடிச்சுட்டா நீங்க சான்ஸே கிடையாது. மினிமம் 190 இருந்தா சான்ஸ் இருக்கு. ஸோ ஒரு 200 220 போக வேண்டிய ஒரு ஸ்கோரை வந்து இந்த ஆர்சிபியோட போலிங் லைன் யஷ் தயால், ஹேசல்வுட், குருணால் பாண்டியா மூணு பேருமே வந்து அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஸோ ரெண்டாவது அந்த லைக் அவங்க கேகேஆர் சைடு வந்து ஒரு பெரிய கான்பிடன்ஸே இல்லை. லைக் வந்து என்ன எப்படியும் தோக்க போறோம்னு தெரிஞ்சுதான் உள்ளே வந்த மாதிரி இருந்தது எனக்கு என்னமோ. ஸோ ஏன்னா வருண் சக்கரவர்த்தி வந்து அந்த 21 ரன் கொடுத்தது வந்து அவங்க இன்னும் சேஸ் வந்து இன்னும் ரொம்ப கம்ஃபர்டபுள் ஆகிடுச்சு. ஸோ I think கமெண்ட்ரிலேயே கூட அதான் சொன்னாங்க, சுனில் நரைனையும் ஹர்ஷித் ராணாவையும் கொண்டு வந்தாவாச்சும் ஏதாச்சும் ஒன்று நடந்திருக்கலாம். ஸோ I think அந்த 21 ரன்ஸ் அங்கேயே போனதுல வந்து இன்னும் நல்ல கம்ஃபர்டபுளான பொசிஷனுக்கு போயிட்டாங்க. ரெண்டாவது எனக்கு தெரிஞ்சு வைபவ் அரோராவா இருக்கட்டும், ஹர்ஷித் ராணாவா இருக்கட்டும், லைக் என்ன அவங்க பிச்சில் எந்த அசிஸ்டன்ஸுமே இல்லையா, லைக் அவங்க ஃபார்ம்ல இல்லையான்னு தெரியல. லைக் வந்து பால் நேரா பேட்டுக்கு வருது, லைக் எந்த ஒரு சேஞ்ச் ஆஃப் ஃபேஸோ லைக் எதுவுமே வித்தியாசமா ட்ரை பண்ண மாதிரி தெரியல எனக்கு. ஸோ I think வந்து ஆர்சிபி பயங்கரமா விளையாண்டாங்கன்னு சொல்றதை விட வந்து கேகேஆர் வந்து நிறைய இடத்துல மேட்சுக்குள்ளேயே அவங்க வரல, பவுலிங்லயும் சரி வித் பேட்டும் சரி நிறைய இடத்துல லேக் ஆகுதுன்னு நான் ஃபீல் பண்றேன்.
ஓகே, அதான். ஸோ மோஸ்ட்லி எல்லாருக்குமே வந்துட்டு என்ன சொல்றது, ஒரே மாதிரி தாட் தான் இருக்கு. ஏன்னா கேகேஆர் வந்துட்டு கொஞ்சம் புவரா பெர்ஃபார்ம் பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் தோணுது. மேபி அந்த லேக் ஆஃப் என்ன சொல்றது ஒரு கம்யூனிகேஷனா இல்ல அதை எப்படி அட்ரஸ் பண்றதுன்னு தெரியல. ஏன்னா அஜிங்கியா ரஹானே வந்துட்டு பவுலர்ஸ் சேஞ்ச் பண்ணதா இருக்கட்டும், ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் வந்துட்டு இப்போ ஆர்சிபியோடதுல இருந்தே நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். சாரி, கேகேஆரோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் பேட்டிங்ல இருந்தே இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க பேட்டிங் வந்துட்டு first 10 overs right on the par தான் இருந்தாங்க. 10 ஓவர்ஸ் ஒரு 104 இருந்தாங்கன்னு நினைக்கிறேன். கொல்கத்தா ஈடன் கார்டன்ஸ்ல வந்துட்டு அது ரொம்ப ஒரு நார்மல் ஸ்கோர் தான். ஏன்னா நீங்க ஒரு 200 பிளஸ் அடிச்சாதான் வந்துட்டு கொல்கத்தாலாம் வந்துட்டு நீங்க வின்ன பத்தியே யோசிக்கலாம். ஏன்னா நம்ம இன்னைக்கே பார்த்தோம், ஒரு 4 நார்மலா படிக்கல் வந்துட்டு ஒரு 2ன்னு தட்டிட்டு ஓடிடுவாரு, 2ன்னு சொல்லுவாரு. பட் ஆனா அது வந்துட்டு தெரிச்சுக்கிட்டு 4 போயிடும்.
4 ஆயிடும்.
ஸோ அதனால அவுட்ஃபீல்ட் ரொம்ப ஃபாஸ்டா இருக்கும் அப்படிங்கிறப்ப நீங்க கண்டிப்பா ஒரு 200 பிளஸ் அடிச்சிருக்கணும். பட் ஃபர்ஸ்ட் 10 ஓவர்ஸ் அவங்க ஸ்டார்ட் பண்ண விதத்துல இருந்து ஃபர்ஸ்ட் 10 ஓவர்ஸ் பார்க்கும்போது ஒரு நல்ல கம்பேக் கொடுத்திருந்தாங்க. பட் எல்லா பேட்ஸ்மேனும் வந்துட்டு நான் வந்துட்டு ஒரு நல்ல பால் போட்டாங்க, சூப்பர் பால் போட்டாங்கன்னு சொல்ல மாட்டேன். எல்லாம் ஓகே பால் தான். பட் இவங்க வந்துட்டு என்ன சொல்றது, ஒரு ஷார்ட்டை வந்துட்டு புவர் ஷாட் செலெக்ஷன்னால விட்டாங்களோ. ரசலுக்கு வந்துட்டு நார்மல் கூகுளி தான், அதை வந்துட்டு அவர் ஏன் லெக் ஸ்பின்னுக்குன்னு நினைச்சு ஆடினாருன்னு தெரியல. ஸோ எனக்கு தெரிஞ்சு என்ன சொல்றது, அவங்க ஃபுல்லா வந்துட்டு மிடில் ஆர்டர் வந்துட்டு கொஞ்சம் கொலாப்ஸ்ன்னு தான் நான் சொல்லுவேனே தவிர்த்து என்ன வேற எப்படியும் இதை வந்துட்டு சம்மரைஸ் பண்ண முடியாது. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஃபியூ ஓவர்ஸ் போட்ட ஹெசல்வுட் அண்ட் யஷ்தயாலோட பவுலிங் நல்லா இருந்துச்சு. At the same time wickets நிறைய எடுத்துட்டனால last few overs of Yash Dayal and Hazlewood, அதாவது 19 and 18th and sorry 19th and 20th over அது நல்லா இருந்து. மற்றபடி எல்லாமே வந்துட்டு ஷார்ட் செலெக்ஷன் மிஸ்டேக் தான். ரிங்கு சிங்கா இருக்கட்டும், குருணால் பாண்டி சாரி வெங்கடேஷ் ஐயரா இருக்கட்டும், ரசலா இருக்கட்டும், அவங்கெல்லாம் நின்று இருந்தாங்கன்னா மேபி டைம் எடுத்திருக்கும். இன்னொன்னு என்னன்னா பவுலிங் வைஸ் இவங்க ஆர்சிபி பார்த்தா இனிஷியலா நல்லா போட்டாங்க. பிரசாத் ப்ரோ கரெக்டா சொன்னாரு, ரசிக் தார் எதுக்கு தேவையில்லாம நடுவில் கொண்டு வந்தாங்கன்னு தெரியல. அவரை வந்துட்டு நீங்க டெத்துக்கு தான் யூஸ் பண்ணணும். நீங்க எனி ஒன் ஓவர் கொடுக்கலாமே தவிர்த்து அது வந்துட்டு ஒன் கட்டா வந்துட்டு ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே பவர் பிளேல நியூ பால்லாம் இது பண்ணக்கூடாது. எஸ்டிஆல் நிறைய ஸ்விங் பண்ணுவாரு, லாஸ்ட் சீசன்ல இருந்தே பாத்துட்டு இருக்கோம். ஸோ அதனால அது வந்துட்டு ஒரு என்ன சொல்றது, ஒரு பேட் மூவ் மாதிரி சொல்லலாம். பட் ஸ்ட்ரெயிட்டாவே எகைன் கவர் பண்ணிட்டாங்க. KKR பொறுத்த வரைக்கும் 175 அவங்க 175 அடிச்சுட்டு போனதுக்கு அப்புறமே அவங்க கான்ஃபிடன்ஸ் லூஸ் பண்ண மாதிரி தான் எனக்கு இருந்துச்சு. ரேவந்த் ப்ரோட்ட வந்து ஸ்டார்ட் பண்றேன். ரேவந்த் ப்ரோ, என்ன நினைக்கிறீங்க, ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் எப்படி போச்சு?
இல்ல, ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் நீ நல்லா சொன்னா, 10 ஓவர்ஸ் 104 இருந்தது. ஸோ அவங்க ஃபர்ஸ்ட் இன்னைக்கு ஸ்கோர் கார்டே போட்டாங்க. ஃபர்ஸ்ட் 6 ஓவர்ஸ் இவ்வளோ அடிச்சிருந்தாங்க, ஃபர்ஸ்ட் 6 ஓவர் 60. ஸோ அடுத்து அந்த 7 to 15ல தான் நிறைய 3-4 விக்கெட்ஸ் விட்டுட்டாங்க. ஸோ I think அதுல ஒரு 80 ரன்ஸ்க்கு மேல அடிச்சிருந்தாங்க. ஆனால் முக்கியமான குரூஷியலான விக்கெட்ஸ் 3-4 போனதுனால அப்படியே டவுன் ஆயிடுச்சு. ஸோ கடைசி 5 ஓவர்ல வந்து 28 ரன் 3 நிறைய விக்கெட் லாஸ் பண்ணிட்டாங்க. ஆண்ட்ரி ரசல், ரமன்தீப் சிங் எல்லாம் இவங்கெல்லாம் வந்து கடைசி 5 ஓவர் மட்டும் இருந்தாங்கன்னா ஈடன் கார்டன் மாதிரி ஒரு ரவுண்ட்ல வந்து ரசல்லாம் நின்னாருன்னா 75 ரன் அசால்ட்டா ஸ்கோர் பண்ணலாம். ஸோ I think அந்த ஒரு இடத்துல தான் குரூஷியல் டயத்துல வந்து அந்த மொமெண்டம் விட்டுட்டாங்களோன்னு எனக்கு என்னமோ தோணுது. ரெண்டாவது கேகேஆரோட பவுலிங் வந்து எனக்கு என்ன ஐடியால ஸ்பென்சர் ஜான்சன் எடுத்து வந்தாங்கன்னு எனக்கு தெரியவே இல்லை. தெரிஞ்சு ஒன்னு ஆண்ட்ரிக் நார்கே எடுத்து வந்திருக்கணும், அப்படி இல்லைன்னா உம்ரான் மாலிக் எடுத்து வந்திருக்கணும். ஸோ ஏன்னா லாஸ்ட் டைம் குஜராத் டைட்டன்ஸ் வந்து
Umran Malik ruled out, Umran Malik ruled out, Anrich Nortje injury, அதனாலதான் இவர் எடுத்துட்டு வந்திருக்காங்க. அண்ட் உம்ரான் மாலிக் பதிலா சேட்டன் சக்காரியா வந்திருக்காரு.
Okay, so I think maybe Umran Malik ruled out, Anrich Nortje இன்ஜுரினா like இந்த பவுலிங் வச்சு தான் அவங்க போக போறாங்கன்னா இதுக்கு அப்புறம் மேட்ச் எப்படி விளையாட போறாங்கன்னு தெரியல. ஸோ இந்த இடத்துல தான் எனக்கு தெரிஞ்சு மெயினா விட்டாங்கன்னு நினைக்கிறேன். 15 to 20க்குள்ள லைக் கரெக்டா ஈடன் கார்டன்ஸ் மாதிரி கிரவுண்ட்ல வந்து ஆண்ட்ரி ரசல் மாதிரி ஒரு பேட்ஸ்மேன் வந்து அடிக்காம போனதான் எனக்கு தெரிஞ்சு ஒரு பெரிய ஒரு மிஸ்ஸிங் பாயிண்டா எனக்கு தெரியுது. லைக் ஓவராலே கொலாப்ஸ் ஆயிடுச்சு பேட்டிங் பவுலிங் எல்லாமே. அதுவும் மெயினா பேட்டிங் லைன் நல்லா ஸ்கோர் பண்ண டயத்துல வந்து யாருமே சரி பேட்டிங் லைன் இல்ல. ஸோ அதான் வந்து அப்படியே அவங்க கான்ஃபிடன்ஸ் அப்படியே டவுன் ஆயிடுச்சு நான் நினைக்கிறேன்.
ஓகே பிரசாத் ப்ரோ, நீங்க என்ன நினைக்கிறீங்க? நீங்க வந்துட்டு RCB நல்லா பவுலிங் பண்ணாங்கன்னு தான் நினைக்கிறீங்களா? நத்திங் அகைன்ஸ்ட் தெம், பட் எனக்கு தெரிஞ்சு KKR தான் வந்துட்டு ஒரு ட்ரிக்கை மிஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு தோணுது, ப்ராப்பரா பேட்டிங் ஆடாம. நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்ல, அவங்க ஹார்சஸ் ஃபார் கோர்சஸ் போட்டாங்க. இப்போ நம்ம நிறைய பேர் என்ன இன்டென்ஷன் போனா, ஒரு லெஃப்ட் ஹேண்டர் பேட்ஸ்மேன் ஆடினாங்கன்னா வந்து நம்ம லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர் போட மாட்டாங்க. பட் அங்க பாத்தீங்கன்னா கிருணால் பாண்டியா தான் எரிஞ்சிட்டு இருந்தாரு எல்லாரையும். ஸோ I think அவங்க ஹார்சஸ் ஃபார் கோர்சஸ். அண்ட் நான் வந்து ஒரு ட்வீட் போட்டிருந்தேன், அது வந்து டிவில வரல.
நீங்க குருணால் பாண்டியா வந்துட்டு லெஃப்ட் ஆர்ம் ஆஃப் ஸ்பின்னர் நினைக்கிறீங்களா அந்த பவுன்சருக்கு அப்புறம்?
இல்ல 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 இல்ல, அவர் ஃபர்ஸ்ட் ஓவர்ல அவர் அடி வாங்கினோடனே நான் நினைச்சேன் அவருக்கு ஓவர் கொடுக்க மாட்டாங்க, இந்த லிவிங்ஸ்டன் எல்லாம் போடுவார். இல்ல, அவருக்கு பேக் பண்ணி வெங்கடேஷ் இருந்தாலும் நீ தான் போடுவேன், நரேன் இருந்தாலும் நீ தான் போடுவேன், யார் இருந்தாலும் நீ தான் போடுவேன்னு சொல்லிட்டு அது ஒரு நல்ல விக்கெட். நான் ஒரு நம்பவே சொன்னேன், அந்த Krunal Pandya, if RCB wins this game, the Krunal Pandya is the game changer. அவருக்கு தான் நீங்க மேன் ஆஃப் the match கொடுக்கணும். கரெக்டா அவரு தான் இப்ப மேன் ஆஃப் the match வாங்கிட்டு இருக்காரு. ஏன்னா அவர் போட்ட அந்த த்ரீ, அந்த அவர் எடுத்த அந்த 3 விக்கெட்ஸ் தான் வந்து கண்டிப்பா கேம் சேஞ்சர். இவன் நான் என்ன நினைச்சிட்டேன், இவங்க வந்து RC KKR வந்து ரஹானே அண்ட் நரேன் அடிக்கிறத பார்த்துட்டு சரி பிச்சு தாரதப்பட்டையா இருக்கு, போனோடனே அடிதான் அடிக்கணும்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அந்த ரன்னிங் பிட்வீன் the wickets, settling டவுன்லாம் ஒண்ணுமே கிடையாது. எல்லாருமே பேட் விட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்கோர்ஸ் இவரு வெங்கடேஷர் கொஞ்சம் சிங்கிள்ஸ் அடிக்க பார்த்தாரு, பட் அதே ஒரு இழுத்து அடிக்கணும்னு தான் பார்த்தாரு. அந்த நாக்கிங் டவுன் வந்தோடனே ஒரு கொஞ்சம் சிங்கிள்ஸ் ஆடணும். அங்கிரிஷ் ரகுவன்சி தான் ஒரு மாதிரி டீசென்டா ஆடினாரு, ஒரு 30 ரன்ஸ் அடிச்சாரு. அதனால தான் 170 வந்தது. இல்லாட்டி ஒரு 150லே 150 to 155லேயே இவனுங்க பண்டில் அவுட் ஆயிருப்பாங்க. மேபி அந்த மிடில் ஆர்டர்ல வந்து அந்த யாரா ஒருத்தர் நின்னு ஒரு சைட்ல இருந்து அந்த இன்னொரு சைட்ல இருந்து வந்தவங்க அடிச்சிட்டு இருக்கணும். ஏன்னா வந்தவொடனே எல்லாரும் அடிக்கணும் அடிக்கணும்னு சொல்லிட்டு தான் ஆடிட்டு இருந்தாங்க. வெங்கடேஷ் ஐயர்லாம் வந்து டோட்டல் க்ளூலெஸ்ஸா இருந்தாரு. அவர் ஏதோ ஒரு 4 அடிச்சாரு, but okay. But I think this is the first game. Let's not judge KKR so much. Already they have shown some signs. எனக்கு வந்து ரொம்ப இவங்க ஃபேஸ் ஃப்ரெண்ட்லி டீமா கூட தான் இருக்கு. ஏன்னா Spencer Johnson is fine, but Moeen அலிலாம் ஏன் உட்கார வச்சீங்க? ஏன்னா உங்களுக்கு ஆல்ரெடி ஹர்ஷித் ராணா இருக்காரு. Already you have Harshit Rana, you have Vaibhav Arora இருக்கும்போது நீங்க தாராளமா வந்து ஏன் நீங்க ஒரு ஃபாரின் பேஸ் பவுலர்ஸ் ஆனீங்க எனக்கு கண்டிப்பா தெரியல. ஏன்னா வந்து KKR is more like a spin friendly side. அவங்க வந்து சுயாஷ் சர்மா நல்லா போட்டாரு, அதுக்கப்புறம் கிருணால் பாண்டியா நல்லா போட்டாரு, அதுக்கப்புறம் லிவிங்ஸ்டனும் நல்லா போட்டாரு. ஆனா இவங்களே நல்லா போடும்போது இங்க இருக்கிற சுனில் நாராயண் அண்ட் வருண் சக்கரவர்த்தி எல்லாம் சூப்பரா போடுவாங்க, அந்த அனுகுல் ராய் ஆடுவாங்கன்னு தான் நினைச்சேன். பட் நான் திருப்பி சொல்ற மாதிரி KKR miss the trick. Maybe இது சிஎஸ்கே டெம்ப்ளேட் மாதிரியே இருக்கு. ஏன்னா வந்து ஒரு ஹெவி பேஸ் லோடட் சைட் மாதிரி தான் இருக்கு KKR, apart from Varun Chakravarthy and Sunil Narine. But going forward I think KKR should play at least 3 spinners. ஏன்னா பிச்சு அந்த மாதிரி தான் இருக்கு, பிச்சு ஒண்ணுமே இல்லை. And also they should start using Harshit Rana. அந்த அவர்லாம் வந்து இந்தியன் டீமுக்கே பவுலிங் ஸ்டார்ட் பண்றவங்க, அவரை போய் அந்த செகண்ட் ஸ்பெல் தேர்ட் ஸ்பெல் எல்லாம் கொடுக்கலாமா? ஹர்ஷித் ராணாலாம் வந்து ஒரு சூப்பர் ஸ்பீடஸ் பவுலர், அவர்லாம் கரெக்டா நீங்க யூஸ் பண்ணணும். அந்த மாதிரி நீங்க யூஸ் பண்ணாலே வந்து I think you can you're always there. But first game, let's not be too rude. I think it's a good game for RCB to win. Kohli first class ஆடினாரு, ரஜத் படிதார் ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஆடினாரு, சால்ட் தாரத்தப்பட்ட பயங்கரமா ஆடினாரு. I'm really happy for RCB.
ஸோ இதான் வந்துட்டு என்னை பொறுத்த வரைக்கும் நான் எப்படி சம்மரைஸ் பண்ணுவேன்னா, second innings of RCB batting வந்துட்டு ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் 10 ஓவர்ஸ்க்கு அப்புறம்ல இருந்தே ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு தான் நான் நினைப்பேன். ஏன்னா ஃபர்ஸ்ட் 10 ஓவர்ஸ் 104, அடுத்த 10 ஓவர்ஸ்க்கு வந்துட்டு பாத்தீங்கன்னா ஒரு 70 ஆட் ரன்ஸ் தான் அடிச்சிருக்காங்களே. ஸோ அங்கேயே வந்துட்டு பாத்தீங்கன்னா மொமெண்டம் வந்துட்டு அப்படியே ஆர்சிபி பக்கம் வந்துருச்சு. அண்ட் அங்கிருந்து ஆர்சிபி பேட்டிங் எடுத்து பார்க்கணும்னா விராட் கோலி, ஃபில் சால்ட் ஒரு ட்ரீம் காம்போ. ஒரு என்ன சொல்றது, எல்லாரும் வந்துட்டு உடனே அபிஷேக் சர்மா ஹெட்டோட இதுதான் எடுப்பாங்க, ரெஃபரன்ஸ் தான் மெட்டஃபரா எடுத்து போடுவாங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்துட்டு இது வேற ஒரு காம்போ அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா போன வாட்டி வந்துட்டு அந்த ஒரு டெம்ப்ளேட் வந்துட்டு ரொம்ப நல்லா ஹெல்ப்ஃபுல்லா இருந்துச்சு. பட் இந்த டெம்ப்ளேட் இன்னும் கொஞ்சம் பெட்டரா இருக்கு. இவங்க வந்துட்டு எல்லா பாலையும் சுத்த போல, பட் ப்ராப்பரா எல்லாம் மீட் பண்ணாங்க. அதுவும் விராட் கோலி வந்துட்டு பாக்குறதுக்கே வந்துட்டு ரொம்ப ஒரு ஹாப்பியா இருந்துச்சு. சாம்பியன்ஸ் டிராஃபில ஒரு வித்தியாசமான ஒரு விராட் கோலியை பார்த்தோம். பொறுமையா டைம் எடுத்து ஆடி மேட்சை வந்துட்டு சேவ் பண்ற விராட் கோலி அப்படியே டெம்ப்ளேட்டை மாத்திட்டு அது வேறு இது வேறு அப்படிங்கிற மாதிரி ஃபுல்லா ஒரு முழுசா சந்திரமுகியா மாறின கங்காவை பார் அப்படிங்கிற மாதிரி சேஸ்ன்னு வந்துட்டா.
பிரபு, இங்க ஒரு face, sorry to break you, இங்க ஒரு ஃபேஸ் வந்து இவர் அவுட் ஆனாரு, வருண் சக்கரவர்த்தி பால்ல சால்ட் அவுட் ஆனாரு, சரியா? சால்ட் அவுட் ஆன உடனே ஒரு மாதிரி அவங்க கம்பேக் பண்ற மாதிரி கேகேஆர் ஒரு கொஞ்சம் டைட் ஓவர்ஸ் எல்லாம் போட்டிருந்தாங்க. அப்ப வந்து கேகேஆர் அப்ப ஆர்சிபி என்ன பண்ணாங்க, அவங்க ஓவர் ரிஸ்க் எடுக்காம தட்டிட்டு இருந்தாங்க. 1 2 நீங்க தான் சொன்னீங்கல்ல, அவங்க ஒரு 2ன்னு சொல்லுவாரு, 4 போவோம். ஸோ தேவ்தத் படிக்கலோட அந்த 12 ஆர் 10 ரன்ஸ் வந்து ஒரு குரூஷியல் 10 ரன்ஸ், அந்த crucial more than crucial 10 runs, அந்த crucial partnership between Kohli and Devdutt Padikkal. அதுக்கப்புறம் ரஜத் படிதார் வந்தாரு, டமால் டிமில் அடிச்சு வின் பண்ணிட்டாங்க, அது வேற விஷயம். பட் அந்த partnership between Kohli and Devdutt Padikkal was very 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 important. ஏன்னா அங்கதான் வந்து that was a difference between KKR and RCB. இங்க கேகேஆர் என்ன பண்ணாங்க, அங்க இவரு நரேன் அவுட் ஆனாரு, நரேன் அவுட் ஆன பின்னாடியே ரஹானே, ரஹானே அப்புறமே வெங்கடேஷ் ஐயர், வெங்கடேஷ் ஐயர் அவுட் ஆன Rinku Singh. So they were not able to ஒரு மாதிரி அந்த சிங்கிள்ஸ் ஆடி ஒரு 15 to 20 runs set பண்ணல, அவங்க எல்லாமே அடிக்க தான் போனாங்க. பட் அந்த மிஸ்டேக் வந்து இங்க ஆர்சிபி பண்ணல. ஸோ ஆர்சிபி வந்து ஒரு மாதிரி டெம்பரமெண்டோட கரெக்டா ஆடினாரு. ஸோ அதனாலதான் வந்து நீங்க பாத்தீங்கன்னா தேவ்தத் படிக்கல் அவுட் ஆனோடனே கோலி வந்து இப்படி கை தட்டி அவர் பேட் பண்ணுவார் பின்னாடி. எங்க வீட்டுல சொல்லியிருந்தாங்க, என்னடா 10 ரன் தான் அடிச்சாங்க பேட் பண்றாங்க, இல்ல அந்த பார்ட்னர்ஷிப் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுக்கப்புறம் ரஜத் படிதார் வந்து அடிச்சிட்டாரு, அதுக்குள்ள வருண் சக்கரவர்த்தியும் அவர் ஸ்பெல்ல முடிச்சிட்டாரு. ஸோ இதுதான் வந்து ரெண்டு டீமுக்கான ஒரு டிஃபரன்ஸ் நான் நினைக்கிறேன்.
இல்ல அதே மாதிரி வருண் சக்கரவர்த்தி ஒரு 6 அடிச்சுட்டு 39ல இருந்து ஒரு 6 அடிப்பாரு. டக் அவுட்டை பார்த்து இப்படி காமிச்சாரு. மேபி தினேஷ் கார்த்திக் ஏதாவது இது பண்ணிருப்பாரா இருக்கும்.
தினேஷ்
சோ தினேஷ் அப்படி பார்த்து அப்படி பேட் அப் பண்ணாரு. அதுக்குள்ள கமெண்ட்ரியில வந்துட்டு 50 எல்லாம் இன்னும் அடிக்கல, அதுக்குள்ள ஏன் பேட் அப் பண்றாரு அப்படிங்கிற மாதிரி காட்டினாங்க. பட் அவரோட டெம்போ நல்லா கிளியராகவே தெரிஞ்சிருக்கு. மேபி 18th IPLல வந்துட்டு ஃபர்ஸ்ட் இது வாங்கணும் அப்படிங்கிற ஒரு இதோட இருக்காங்களான்னு தெரியல. பட் இதுக்குமே வந்துட்டு வெரி ஃபர்ஸ்ட் மேட்ச் தான். ஸோ இதை வச்சு நம்ம ஜட்ஜ் பண்ண வேணாம். அண்ட் என்ன பொறுத்த வரைக்கும் பவர் பிளேலேயே மேட்ச் வந்து செட்டில்டு. ஏன்னா 6 ஓவர்ஸ் 80ங்கிறப்ப கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு என்ன ஒரு 40 to 45% of the runs வந்துட்டு பவர் பிளேலே வந்துருச்சு. ஸோ அதுக்கப்புறம் அவங்க தட்டி ஆடுறதான். பட் என்ன மென்ஷன் பண்ணோம்னா, லியம் லிவிங்ஸ்டனும் சரி ரஜத் பட்டிதாரும் சரி வந்த உடனே 2 விக்கெட் விழுந்திருக்கு, கொஞ்சம் எடுத்துட்டு போவோம். இதே நிஜமா சொல்றேன், சிஎஸ்கேவா இருந்தா 19.4 19.5ல தான் முடிச்சிருப்பாங்க அந்த மேட்ச். இவ்வளவு சீக்கிரம் முடிச்சிருந்திருக்கவே மாட்டாங்க. அந்த ரன் ரேட்டையும் வந்துட்டு கணக்குல வச்சுட்டு நெட் ரன் ரேட்டையும் கணக்குல வச்சுட்டு ரொம்ப very well thinking of Rajat Patidar. Rajat பட்டிதாருமே வந்துட்டு அந்த சையத் முஸ்டேக் அலி டிராஃபில என்ன ஃபார்ம்ல இருந்தாரோ அந்த ஃபார்ம் அப்படியே கண்டினியூ பண்றாரு. ரொம்ப சூப்பரா இருக்கு பார்க்க. அண்ட் வித் டிம் டேவிட்லாம் இன்னும் பேட்டிங் வரணும். டிம் டேவிட், குருணால் பாண்டியா, ஜிதேஷ் சர்மா இவங்கெல்லாம் இன்னும் வரணும். அப்படிங்கிறப்போ ஆர்சிபியோட பேட்டிங் லுக்கிங் சோ டேஞ்சரஸ் தான். ரேவந்த், நீங்க என்ன நினைக்கிறீங்க? செகண்ட் இன்னிங்ஸ் சேஸ் எப்படி பண்ணாங்க? அண்ட் இன்னும் ஒன்னே ஒன்னு அதுக்கு முன்னாடி மென்ஷன் பண்ணிக்கிறேன். அஜிங்கியா ரஹானே வந்துட்டு ஒரு என்ன சொல்றது, இப்பதான் சையத் முஸ்டேக் அலி டிராஃபி வின் பண்ணிட்டு வராரு. ஒரு நல்ல கேப்டன், ஐபிஎல்ல கேப்டன்ஷிப் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு. பட் ஏன் ஒரு என்ன சொல்றது, ஒரு சில்லி மிஸ்டேக்கா வந்துட்டு சுனில் நரேனை வந்துட்டு பவர் பிளேல கொடுக்கலன்னு தெரியல. ஏன்னா விராட் கோலிக்கு எகென்ஸ்டா பெட்டர் ரெக்கார்ட்ஸ் இருக்கு சுனில் நரேனுக்கு. அண்ட் ஹர்ஷித் ராணா தான் அவங்க வந்துட்டு லாஸ்ட் இயருமே வந்துட்டு opening spell with either of Vaibhav Arora or Mitchell Starc போட்டுட்டு இருந்தாரு. ஏன் ஹர்ஷித் ராணாக்கு இனிஷியலா கொடுக்கல அப்படிங்கிறது தெரியல. இது ரெண்டு தான் என்னோட மிஸ்டேக்ஸ். நீங்க சொல்லுங்க ரேவந்த், உங்களோட தாட்ஸ் என்ன? செகண்ட் இன்னிங்ஸ் எப்படி போச்சு?
இல்ல, செகண்ட் இன்னிங்ஸ் வந்து நீ ஏன் சொல்லிட்ட, லைக் பில் சால்ட்டுக்கு வந்து லாஸ்ட் டைம் கேகேஆருக்கு விளையாடும் போதே அவர் வந்து பயங்கரமா ரெக்கார்டு ஈடன் கார்டன்ஸ்ல வச்சிருக்காருங்க. ஸோ I think our Eden கார்டன்ஸ்ல மட்டும் அவருக்கு எஃபெக்டிவா இருக்க மாட்டாரு. ஆர்சிபி வந்து ஒரு 7-8 மேட்ச் வந்து அவங்க சின்னசாமி விளையாட போறாங்க, இங்கேயும் அவர் பயங்கர எஃபெக்டிவா இருப்பாரு. அதுவும் இதே மாதிரி ஒரு சின்ன ஸ்டேடியம் தான். ஸோ அப்படி லைக் அந்த சேஸ் வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளா தான் பண்ணாங்க. லைக் அந்த 21 ரன் என்னைக்கு வரும்னு சொல்லிட்டு அந்த கொடுத்தாரோ அது வந்து இன்னும் ரொம்ப ஒரு அது இன்னைக்கு 16-17 ஓவர்லேயே முடிச்சதுக்கு வந்து அதுக்கு ஒரு பேஸ்மெண்ட் வந்து அங்கேயே போட்டாங்க. ஸோ ரெண்டாவது லைக் வந்து T20ல நம்பர் 1 பேட்ஸ்மேன் இப்போ வந்து ஃபில் சால்ட் தான். ஸோ I think அவரோட நல்ல ஸ்டார்ட் வந்து லைக் வந்து கோலிக்கும் ஃப்ரீயா இருந்தது. அதுக்கப்புறம் தேவ்தத் படிக்கலும் நல்லா தட்டி தட்டி விளையாண்டு சீக்கிரமா ஏர்லியா அவுட் ஆயிட்டாரு. ஸோ அதுக்கப்புறமே வந்து ரஜத் பட்டிதார் வந்து தொடர்ந்து ஒரு 4 ஃபோர் அடிச்சாரு. அதுக்கப்புறம் லியாம் லிவிங்ஸ்டன் வந்து ஒரு வின்னிங் ஷாட்டோட முடிச்சிட்டாரு. எனக்கு என்ன ஒன்னே ஒன்று தோணுதுன்னா, மேபி லைக் இதுக்கப்புறம் வந்து ரஜத் படிதார் ஒன் டவுன் வரணுமோ தோணுது. ஏன்னா தேவ்தத் படிக்கல் வந்து இன்னைக்கு வந்து கம்ஃபர்டபுளான சுச்சுவேஷன் தேவ்தத் படிக்கல் அமிச்சிட்டாங்க. ஆனா இன்னும் எனக்கு என்ன ஒன்னே தோணுதுன்னா, லைக் 7 ஓவர்ஸ்க்கு அப்புறம் வந்து ஸ்பின்னர்ஸ் வருவாங்க. எல்லா டீமோட ஸ்பின்னர்ஸ்மே வந்து 7-8 ஓவர்ஸ்க்கு அப்புறம் வருவாங்க. ஸ்பின்னர்ஸ் நல்லா விளையாடக்கூடிய பிளேயர் வந்து ஆர்சிபிலே ரஜத் படிதார். எல்லாருமே நல்லா விளையாடுவாங்க. அது ரஜத் படிதார் வந்து நல்லா ரெக்கார்ட் வச்சிருக்காரு எகென்ஸ்ட் ஸ்பின் வந்து. ஸோ எனக்கு தெரிஞ்சு அப்கமிங் மேட்சஸ் வந்து தேவ்தத் படிக்கல் பதிலாக ரஜத் படிதார் வந்தா நல்லா இருக்குமோ எனக்கு ரொம்ப தோணுது சேஸ்ல. மற்றபடி எதுவுமே சொல்றது குறை சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை.
இல்ல, நான் என்ன நினைக்கிறேன், தேவ்தத் படிக்கல் நீ ஏன் வந்தாருன்னா சிச்சுவேஷன் அந்த மாதிரி இருந்தது.
ஸோ அதான்
ஸோ சிச்சுவேஷன் வந்து ஆல்மோஸ்ட் தேர் க்ரூசிங். அங்க ஒரு சின்ன ஸ்பீட் பிரேக்கரு. ஸோ தேவ்தத் படிக்கல் வந்து சும்மா ஒரு கோலிக்கு ஒரு கம்பெனி அப்ப 10 ஆஃப் 10 சும்மா தட்டிட்டு இருந்தாரு. ஒரு 4 வேற போச்சு. அந்த 10 ரன்ஸ் பார்ட்னர்ஷிப் தான். மத்தபடி ஃபர்ஸ்ட் பேட்டிங்லாம் ஆடி இருந்தாங்கன்னா கண்டிப்பா ரஜத் படிதார் தான் ஒன் டவுன் வரையும் வந்திருப்பாரு. இன்னைக்கு ரோல் வந்து வேற மாதிரி இருந்தது இல்ல. ஸோ ரோல் வேற மாதிரி இருந்தது, சுச்சுவேஷன் வேற மாதிரி இருந்தது, ரன் பால் ரிக்வயர்டு இருந்தது. ஸோ அதனால மேபி கொஞ்சம் கான்ஃபிடன்ஸ் கொடுக்கறதுக்கு ஏதோ ஆடுப்பா, போயிட்டு வாப்பா அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அதுதான். ஸோ மற்றபடி I think we have spoken enough on this game. So I think
லாஸ்டா ஃபைனல் தாட்ஸ் என்ன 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 சேஞ்ச் ஆகும் அப்படின்ட்டு குயிக்கா முடிச்சிங்கன்னா அப்படியே நெக்ஸ்ட் மேட்சோட ப்ரெடிக்ஷன்ஸோட வீடியோவை கம்ப்ளீட் பண்ணிடலாம். நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா ரெண்டு டீமுமே மிஸ்டேக் பண்ணாங்க, but which team made more mistakes வந்துட்டு கேமை லூஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த வகையில KKR வந்துட்டு கொஞ்சம் மிஸ்டேக்ஸ் ஜாஸ்தியா பண்ணாங்க. பேட்டிங்ல வந்துட்டு RCB என்ன வந்துட்டு அந்த மிடில் ஃபேஸ்ல வந்துட்டு எப்படி அந்த படிக்கல் அண்ட் கோலி பார்ட்னர்ஷிப் குரூஷியலா இருந்துச்சுன்னு பிரசாத் ப்ரோ சொன்னாரோ அந்த ஒரு எலமெண்ட் மட்டும் தான் அங்க மிஸ் ஆயிருந்தது. அங்க மேபி ஒரு கிளிக் பண்ணி ஒரு வெங்கடேஷ் ஐயர் அண்ட் இவங்களுக்குள்ள ஒரு ரகுவன்ஷிக்குள்ள ஒரு நல்ல பார்ட்னர்ஷிப் வந்து கொஞ்சம் பிரேக் பண்ணி ஒரு 15 ஓவர்ஸ் வரைக்கும் எடுத்துட்டு போயிட்டு அதுக்கப்புறம் அடிக்க போயிருந்தாங்கன்னா மேபி சினாரியோ வேற மாதிரி இருந்திருக்கலாம். ஒரு 120 சாரி ஒரு 190 இல்ல ஒரு 200 பிளஸ் போயிருந்திருக்கலாம். அது கொஞ்சம் ப்ரெஷர் ஆயிருந்திருக்கலாம் RCB மேல. வித் 175 தான் போர்டில் இருக்கு அப்படிங்கிறப்போ ஸ்ட்ரெயிட்டாவே ஒரு flamboyant knock from Kohli and Salt. So அங்கேயே மேட்ச் முடிஞ்சிருச்சு. அண்ட் KKR திரும்ப பவுலிங்ல பண்ண மிஸ்டேக்ஸ், பவர் பிளேல நரேன் அண்ட் ராணாவை யூட்டிலைஸ் பண்ணாம இருந்தது. பின்னால நரேன் நல்லா போட்டாரு, பின்னால ஹர்ஷித் ராணா அடி வாங்கினாரு. But with new ball Harshit Rana எப்பவுமே எஃபெக்டிவ். ஸோ அதுதான் என்னோட தாட்ஸ், அதனால தான் லூஸ் பண்ணாங்க. நெக்ஸ்ட் மேட்ச் மேபி இந்த மிஸ்டேக்ஸ்லாம் ரெக்டிஃபை பண்ணிக்கணும். அண்ட் ஆர்சிபியுமே பவுலிங்ல கொஞ்சம் மிஸ்டேக்ஸ் ரெக்டிஃபை பண்ணிக்கணும். தேவையில்லாம வந்துட்டு ரஷீக் தாரிக்கோ இல்ல வந்துட்டு இவங்களுக்கோ வந்துட்டு பவர் பிளேல கொடுத்துடக்கூடாது. ஸோ அதான் என்னோட தாட். பிரசாத் ப்ரோ நீங்க சொல்லுங்க, நெக்ஸ்ட் மேட்ச் என்ன உங்க ஃபைனல் தாட்ஸ், நெக்ஸ்ட் மேட்ச் என்ன சேஞ்ச் ஆகும் ரெண்டு டீம்லயும்?
இல்ல, அதுதான் நெக்ஸ்ட் மேட்ச் வந்து maybe they will start with Harshit Rana. Harshit ராணாவோட start பண்ணுவாங்க and they'll play one more extra spinner தான் நினைக்கிறேன். ஏன்னா இங்க வந்து பேஸ் ஃப்ரெண்ட்லி விக்கெட்ஸ் கண்டிப்பா அது கிடையவே கிடையாது. இது எல்லாமே ஒரு ஸ்பின் டர்னிங் விக்கெட்ஸ் தான் இருக்கு. So they should play with three spinners. And also I think they should start with Harshit Rana and they should start with Anukul Roy. Anukul Roy has done really well in the power play. ஒரு மாதிரி நல்லா ஃபாஸ்டா வந்து லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின் போடுவாரு. And also he'll be deadly. He's a good bowler and good fielder also. அவர் மும்பை இந்தியன்ஸ் எல்லாம் நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணிருக்காரு. ஸோ அது ஒன்று இருக்கு. And also it's a very early stages in the tournament. I think Chandrakant Pandit has been pioneer for them. So Chandrakant Pandit is coach of KKR. So அவர் வந்து கண்டிப்பா பார்த்துப்பாருன்னு தான் நினைக்கிறேன். And RCB, I think they'll go with the same squad. Looks high on confidence. They beat the defending champions and also 2008 ஓட ரிவெஞ்ச் வந்து 2025 எடுத்துட்டாங்க. So I think they'll be high on confidence and they'll be the team to beat in the upcoming matches to come. They look very deadly as a team actually.
ரேவந்த், நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களோட final thoughts of this match.
like அதான் like Harshit Rana முன்னாடியே கொண்டு வரணும். லைக் ஹர்ஷித் ராணா கரெக்டான இதுல கொண்டு வரணும். பிளஸ் டிபெண்ட்ஸ் அப்பான் சுச்சுவேஷன் தேவைப்பட்டுச்சுன்னா சுனில் நாராயண் நீங்க பவர் பிளேல கொண்டு வரணும். ஸோ இல்லைன்னா லைக் வந்து எப்பயும் போல 8 அந்த சுனில் நாராயண் அந்த வருண் சக்கரவர்த்தியோட அந்த மிடில் ஓவர்ஸ் கொண்டு வந்தாலே போதும். லைக் இன்னைக்கு வந்து அந்த தப்பு பண்ணிட்டாங்க. ஸோ டிபெண்ட்ஸ் அப்பான் சுச்சுவேஷன் வந்து லைக் 7 ரன்ஸ் அதிகமாக போயிடுச்சுன்னா எனக்கு தெரிஞ்சு சுனில் நாராயணன் முன்னாடியே கொண்டு வந்துடணும். ரெண்டாவது குவிண்டன் டிகாக் கண்டிப்பா ஒரு 35 பால் 40 பால் விளையாண்டே ஆகணும். அவர் விளையாண்டாருன்னா ஒரு அந்த 35-40 பால் விளையாண்டாருன்னா கண்டிப்பா ஒரு 65 ரன் அடிக்கக்கூடிய பிளேயர் அவரு. ஸோ ஏன்னா இனி எல்லா மேட்சுமே சுனில் நாராயணால அடிக்க முடியும்னு சொல்லி பால் போடுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவருக்கு ஷார்ட் பால் போட்டு அவர் எடுத்துருவாங்க. ஸோ லைக் குவிண்டன் டிகாக் வந்து கண்டிப்பா ஆக்சிலேட் ஆகணும். ஐபிஎல் மாதிரி ஒரு டோர்னமெண்ட்ல ஒரு கேகேஆர் மாதிரி last time franchisee last time IPL விளையாண்ட ஐபிஎல் ஜெயிச்ச டீம் வந்து இது எடுத்திருக்காங்கும் போது கண்டிப்பா குவிண்டன் டிகாக் வந்து கண்டிப்பா ஃபார்முக்கு வந்தே ஆகணும். அவங்க ஃபார்முக்கு வரலாம். கேகேஆர் பேட்டிங் இன்னும் ரொம்ப டஃபா தான் போகும்.
இல்ல, எனக்கு இன்னொரு டவுட். எனக்கு என்னன்னா, இன்னைக்கு இவ்வளவு நம்ம பேசிருக்கோம், ஒரு இம்பார்ட்டன்ட் டாபிக் மிஸ் பண்ணிட்டோம். நம்ம ரொம்ப எதிர்பார்த்த பிளேயர் புவனேஸ்வர் குமார் RCB பெஞ்ச் பண்ணிட்டாங்க. RCB வின் பண்ணதுனால யாருமே அதை பத்தி பேசவே இல்லை.
இல்ல ஆக்சுவலா பெஞ்ச் பண்ணல, அவருக்கு இன்ஜுரி, அதனால எடுக்கல. ஆக்சுவலா அவர் ஹெசல்வுட்டுக்கும் அவருக்குமே இன்ஜுரி. ஃபர்ஸ்ட் வந்துட்டு ஹெசல்வுட் ரெக்கவர் ஆயிட்டனால ஹெசல்வுட் எடுத்து போட்டாங்க. அவருக்கு இன்ஜுரிங்கிறனால தான் நானும் அதான் நினைச்சேன் ஃபர்ஸ்ட். பட் then அப்புறம் தான் ரிசர்ச் பண்ணும்போது தான் தெரிஞ்சது is having some injuries, minor நிகிள்ஸ்னு. So அதனால தான் வந்துட்டு is missed out. So RCB win பண்ணிருக்காங்க. ஸோ எதுவும் வந்துட்டு கிரிட்டிக் வைக்க வேணாம்.
நான் கிரிட்டிக் ஒன்னும் சொல்லல, பட் நான் சொல்றேன் இந்த மாதிரி மிஸ் அவுட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு.
இல்ல
ஆமா,
பட் நான் தான் சொன்னேனே, they look very deadly. முன்னாடிலாம் பேப்பர்ல தான் டெட்லியா இருப்பாங்க, இப்ப ஆன் ஃபீல்ட்லயே ரொம்ப டெட்லியா இருக்காங்க. தினேஷ் கார்த்திக் பண்ற மேஜிக்கான்னு தெரியல. So
yeah so yeah with that note இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னால நாளைக்கு மேட்சோட ப்ரெடிக்ஷன்ஸ். நாளைக்கு 1 இல்ல 2 மேட்ச் இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் வந்துட்டு பாத்தீங்கன்னா ஹைதராபாத்ல வந்துட்டு ஓப்பனிங் செரமனியோட இன்னைக்கு இந்த வருஷம் எல்லா கிரவுண்ட்லயும் ஓப்பனிங் செரமனி நடக்க போகுது. ஸோ ஃபர்ஸ்ட் வந்துட்டு ஓப்பனிங் செரமனியோட ஹைதராபாத்ல வந்துட்டு ஹைதராபாத் SRH and Rajasthan ஆட போறாங்க. பிரசாத் ப்ரோ, யாரு வின் பண்ண போறாங்க, யாரு வந்துட்டு உங்களுக்கு பெஸ்ட் பிளேயரா வர போறாங்கன்னு தோணுது in SRH, sorry in SRH SR match?
எனக்கு SRH will win tomorrow, and I feel this guy Ishan Kishan is doing well. So I think Ishan Kishan will be the guy. And yeah, I think it's going to be a great contesting of Riyan Parag ஆடுறாரு. Riyan Parag is going to be, ஒரு மாதிரி ஒரு நல்ல player.
Captain
He's been doing well for the Indian T20 side as well. So I think it's going to be a great contest. But I want Ishan Kishan to do well. எனக்கு Ishan Kishan ரொம்ப பிடிக்கும். I want him to do well and prove selectors and give selectors a good headache for him to select in the upcoming World Cup.
Revanth, நீங்க சொல்லுங்க quick predictions.
I think chasing team will win.
SRH RR.
எந்த டீம்
அதெல்லாம் சொல்லக்கூடாது, ஏதாவது ஒரு டீம் சொல்லணும்.
அப்படின்னா SRH தான்.
நீங்க சேசிங் டீம் will win சொல்லக்கூடாது. Okay,
SRH Abhishek Sharma ஃபார்ச்சூன் பிளேயரா இருப்பாரு.
Okay right. நான் வந்துட்டு ரெண்டு பேருக்கு எகெயின்ஸ்டா போக போறேன். ஃபர்ஸ்ட் மேட்ச் வந்துட்டு ராஜஸ்தான் வின் பண்ண போறாங்க. And Sanju Samson is going to be the player of the match because first மேட்ச்னா எப்பவுமே சஞ்சு சாம்சன் சூப்பரா ஆடுவாரு. ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க, நாளைக்கு இம்பாக்ட் பிளேயரா கண்டிப்பா வரப்போறாரு. இம்பாக்ட்ஃபுல் நாக் ஒன் ஆட போறாரு. That note next மேட்சுக்கு போவோம். பிரசாத் ப்ரோ சொல்லுங்க, அனிருத் வந்துட்டு ஓப்பனிங் செரமனில வந்துட்டு ஹுக்கும் பாடும்போது அப்படியே தோனியை வந்துட்டு ஜூம் இன் பண்ணி காட்ட போறாங்க. ஸோ அந்த மேட்ச் யாரு ஜெயிக்க போறாங்க சொல்லுங்க.
அதுக்கு நீங்க ஏன் இதெல்லாம் கேக்குறீங்க? அதெல்லாம் அதை நீங்க யார் சொல்ல போறேன் உங்களுக்கே தெரியும். சிஎஸ்கே தான் ஆப்வியஸ்லி ஜெயிக்க போறது. ஜெயிக்க போறது
பிளேயர் ஆஃப் the மேட்ச் யார் வந்துட்டு pick of the player?
Pick of the player நீங்க ரேவன் முடிச்சுட்டு வாங்க, நான் கொஞ்சம் யோசிச்சு சொல்றேன்.
ஓகே ரேவந்த் நீங்க சொல்லுங்க, எம்ஐயா சிஎஸ்கேவா? ராகுல் திரிபாதியா?
நான்
நான் கன்ஃபார்ம் பண்ணிட்டேன் ராகுல் திரிபாதின்னு.
கண்டிப்பா ரொம்ப எக்ஸைட்டடா இருக்கேன். ஏன்னா அனிருத் வந்து ஒரு பயங்கரமான எனர்ஜெட்டிக்கான பர்ஃபார்மன்ஸோட ஸ்டார்ட் பண்ண போறாரு நாளைக்கு சேப்பாக்குல. பயங்கர எல்லா பாட்டும் போட்டுருவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ எனக்கு தெரிஞ்சு வந்து அஸ்வின் தான் நாளைக்கு மேன் ஆஃப் the மேட்சா இருப்பாரு நினைக்கிறேன்.
நான் ஆக்சுவலா ராகுல் திரிபாதி எக்ஸ்பெக்ட் பண்ணேன். பிரசாத் ப்ரோ சொல்லிடுறீங்களா, நான் சொல்லிட்டுமா?
நீங்க சொல்லிடுங்க.
ஓகே, நானுமே வந்துட்டு I am going to என்னதான் வந்துட்டு இது நியூட்ரலிசம் எல்லாம் okay fine, but supporting to my favourite franchisee. So அதனால யாரும் வந்துட்டு ரொம்ப பயஸ்டா இருக்கேன்னு நினச்சிக்காதீங்க. With Hardik Pandya and Bumrah missing CSK வந்துட்டு கொஞ்சம் பெட்டரா இருக்காங்க சைட் லுக்கிங். அண்ட் ஸோ அதனால கண்டிப்பா it's going to be CSK's game தான். அண்ட் எனக்கு வந்துட்டு பர்சனலா ஏதோ சம்திங் ராகுல் திரிபாதி வந்துட்டு இது கொடுப்பாரோன்னு தோணுது. ஏன்னா ராகுல் திரிபாதியும் ஒரு என்ன சொல்றது, ஒரு கிராஃப் ஃபாலோ பண்ணுவார். அந்த ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் அந்த ஃபர்ஸ்ட் மேட்சஸ்லாம் மட்டும் கொஞ்சம் நல்லா விளையாடுவார். ஸோ அதனால I am going with ராகுல் திரிபாதி ஃபார் சிஎஸ்கே. நீங்க சொல்லுங்க பிரசாத் ப்ரோ, யாரு பெஸ்ட் பிளேயரா இருக்க போறா?
ஜடேஜா.
ரவீந்திர ஜடேஜாவா? Okay fine. So மூணு பேருமே வந்துட்டு மூணு, அது கண்டிப்பா அது நல்ல ரெக்கார்டு வச்சிருக்காரு.
ஸ்கை எடுப்பாரு பாருங்க.
ஸோ வித் that note நாங்க இந்த வீடியோ முடிச்சுக்கிறோம். ஸோ நாளைக்கு ரெண்டு பெஸ்ட் ப்ரெடிக்ஷன் பண்ணிருக்கோம். நீங்க சொல்லுங்க உங்களுக்கு யார் வின் பண்ண போறாங்க அப்படின்ட்டு, நீங்க யார் வின் பண்ண போறாங்கன்னு சொல்லுங்க. And உங்களோட கமெண்ட்ஸையும் ஷேர் பண்ணுங்க. இன்னைக்கு KKR எப்படி விளையாண்டாங்க, RCB எப்படி விளையாண்டாங்கன்னு. வித் that note நாளைக்கு ரெண்டு மேட்ச் இருக்கு, ரெண்டு மேட்சோட ரிவ்யூஸ்க்கும் வந்துட்டு வரப்போறோம். இனிமே ஃபுல்லா வந்துட்டு ஒரே என்ன சொல்றது ஃபன் என்டர்டைன்மெண்ட் ஜாய் ஓவர்லோடா இருக்க போது. ஸோ கண்டிப்பா MCGC believers பேக்கை வாங்கிட்டீங்கன்னா நீங்களும் வந்து எங்க கூட சேர்ந்து மேட்ச் ரிவ்யூஸ்லாம் பண்ணலாம். So with that note me, Prabhu, Revanth and Prasad bro signing off. Have a good day guys. See you soon tomorrow.